நண்பர்களே வணக்கம். நம்ம அந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, சனி மகா பிரதோஷம். சனி மகா பிரதோஷத்தின் அத்தனை விசேஷம். சனி பிரதோஷம் என்று கூற மாட்டார்கள், சனி மகா பிரதோஷம் என்றே கூறுவார்கள். சனிக்கிழமை பிரதோஷம் அத்தனை மகத்துவம் வாய்ந்தது. ஏழரை சனி அஷ்டமச்சனி நடப்பவர்கள் சனியினால் வரும் துன்பத்தை போக்க கண்டிப்பாக சனி பிரதோஷத்திற்கு சென்று சிவதரிசனம் செய்யுங்கள். இதனால் ஒரு சனி பிரதோஷம் சென்றால் ஒரு வருடம் பிரதோஷம் சென்ற பலன் கிடைக்கும் என்கிறது சிவகாமம். சனிமகா பிரதோஷத்தின் வழிபாடை பார்க்கலாம். இந்த சனிமகா பிரதோஷம் அதாவது புரட்டாசி மாதம் 18ஆம் தேதி 4/10/2025 இன்று வரவிருக்கிறது. இந்த நாளில் சிவம் வழிபாடு அனைவரும் கட்டாயம் செய்ய வேண்டும். எதுவும் செய்ய முடியாதவர்கள் கூட ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி வீட்டிலேயே பூஜை அறையில் எம்பெருமானை வணங்குவது சிறப்பான பலனை கொடுக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் சிவபெருமான் கோயில் இருந்தால் அந்த ஆலயத்திற்கு சென்று வழக்கம் போல வில்வலைகளை வாங்கி கொடுத்து உங்களுடைய வேண்டுதலை வையுங்கள். நந்தி தேவரை வணங்குங்கள். பிறகு சிவபெருமானை வணங்குங்கள். இந்த சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர். இவர் அபிஷேகத்திற்கு உங்களால் என்ன பொருள் வாங்கி தர முடியுமோ அதை வாங்கி கொடுக்கலாம். உங்கள் கஷ்டங்கள் தீரும். அதிலும் குறிப்பாக 3 அபிஷேக பொருட்கள் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அவை என்னென்ன, அந்த பொருட்களை நாம் சிவபெருமானுக்கு எதற்காக வாங்கித் தரப்போகின்றோம் என்பதை பார்க்கலாம். நந்தி தேவருக்கு நார்த்தங்காய் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்தால் உங்கள் கடன் சுமை குறையும். சொந்த நிலம் வாங்குவதில், சொந்த வீடு வாங்குவதில் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் விலகும். வீடு சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலக நார்த்தங்காய் அபிஷேகம் நந்திதேவருக்கு செய்து வையுங்கள். வாடகை வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது சரியாகும். வெண்தாமரை பூ வாங்கி கொடுத்து எம்பெருமானை வழிபாடு செய்தால் உங்கள் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். கடன் சுமை குறையும் என்று சொல்லப்பட்டுள்ளது. வெண்தாமரை கிடைப்பது அரிது என்பார்கள். செந்தாமரை வாங்கி கொடுக்கலாம், தவறு கிடையாது. கூடுமானவரை பூக்கடைக்காரரிடம் சொல்லி வாங்கி இன்று மாலைக்குள் அந்த பூவை கொண்டு போய் சேருங்கள். இளநீர், அந்த சிவபெருமான் குளிர வைக்கக்கூடிய இந்த இளநீர் அபிஷேகம் மிக மிக சிறந்தது. வீட்டில் இருப்பவர்களுடைய வேலைவாய்ப்பு நன்றாக இருக்க வேண்டும், தொழில் வளம் நன்றாக இருக்க வேண்டுமென்றால் ஈசனுக்கு அபிஷேகம் செய்ய இளநீர் வாங்கித் தர வேண்டும். உங்கள் வீட்டில் இருக்கும் பிள்ளைகள் நல்ல வேலை கிடைக்கவில்லை, கை நிறைய சம்பாதிக்கவில்லை, அல்லது பிள்ளைகள் சுறுசுறுப்பாக வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருக்கிறார்கள், அவர்களுக்கு சுறுசுறுப்பு வந்து நல்லபடியாக வேலைக்கு சென்று சம்பாதிக்க வேண்டுமென்றாலும் அந்த இளநீரை நீங்கள் சிவபெருமானுக்கு வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் விட உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் சிவன் கோயில் அர்ச்சகரிடம் போய் கேளுங்கள், உங்களுக்கு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்ய எந்த பொருட்கள் தேவை என்று.
அவர் அந்த கோயிலில் இல்லாத ஒரு சில பொருட்களை உங்களுக்கு சுட்டி காட்டுவார். அந்த பொருளை உங்களால் முடிந்த அளவு வாங்கி கொண்டு போய் கொடுப்பது மேலும் சிறப்பு வாய்ந்த பலனை கொடுக்கும். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த எளிமையான பரிகாரங்கள் எல்லா நன்மைகளை செய்யும். நண்பர்களை இதை அறிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.